குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 16/1/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:58 திதி இன்று காலை 7:39 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் காலை 11:27 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் அதிகாலை 4:07 வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் மாலை 5:57 வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் காலை 11:27 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். உலகமெங்கும் வாழும் தமிழர் மக்களுக்கு கடவுள் அருள் டிவி சார்பாக மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள், திருவள்ளுவர் தின வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் யோக பிருந்தாவின். சரி, இன்றைய தினம் மாட்டு பொங்கல் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம விவசாயம் செய்பவர்கள் யாரெல்லாம் இந்த காளை மாடு வைத்து பசுமாடு பால் கறக்கின்ற மாடு யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ இன்றைக்கு அந்த பிராணிகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு விசேஷம் நிறைந்த ஒரு நாள். ஏன்னா நம்மளாம் வாரத்துக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறோம் இல்லையா? அதே போலதான் இந்த மாடுகளுக்கும் இன்றைய நாள் ரெஸ்ட் கொடுத்து ஒரு கடவுளாக வழிபடுகின்ற ஒரு நாள் தான் இந்த மாட்டு பொங்கல் திருநாள். அதனால இன்னைக்கு மாடுகளுக்கெல்லாம் நம்ம ஒரு உணவு கொடுத்து அந்த மாடுகளை நம்ம மனசார வணங்குவோம். ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் உள்ளது தான் இந்த மாடு. முக்கோடி தேவர்களும் வழிபடுகின்ற ஒரு இந்த மாடு தான் பசுமாடு. எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டி அதுங்களுக்கு ஒரு நல்ல உணவு கொடுத்து இன்னைக்கு கோவில் குளம்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வழிபாடு பண்ணுறது. அந்த கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அலங்காரம் பண்ணி இன்னைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு நாள். அதனால் இன்றைய தினம் நம்ம மாட்டுப்பொங்கல் திருநாளை இன்னைக்கு வழிபாடு செய்வோம். அதே போல் இன்றைக்கு தினம் ஒரு சாஸ்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சில விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்னைக்கு எதையெல்லாம் நம்ம வழிபாடு செய்தால், எதையெல்லாம் பார்த்தால் இன்னைக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவலிங்கம் எழுதி வச்சுக்கோங்க. சிவலிங்கம், கோபுரம், தீபம், சூரியன், அவரவர்களுடைய வலது கை, கண்ணாடி, மனைவி, கன்றுடைய பசு, கோமாதா சொல்கின்ற பசு, தணல், சந்தனம், தாமரைப்பூ, மிருதங்கம், வயல், கடல், குரங்கு, இதையெல்லாம் நம்ம தூங்கி எழுந்தவுடன் பார்த்தால் அன்றைய தினம் விசேஷமான பலன்கள் கிடைக்கும். இது என்றென்றும் செய்யலாம், அன்னைக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? சரி, இன்றைக்கு இன்னொரு விஷயம் சொல்ல போறேன். நான் ஓரை பத்தி சொல்ல போறேன். நிறைய பேருக்கு ஓரைனா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த ஓரை சில பேர் ஓரை பார்த்து செய்தால் அந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் கூட சில நேரத்துல மோசமான தசாபுத்தி காலங்கள்ல உங்களுக்கு இது அருமருந்தாக விளங்கும். அதாவது நல்ல நேரம் பார்த்து நல்ல ஓரை பார்த்து செய்யும் காரியங்கள் கூட தசாபுத்தி சரியில்லை, மிக மோசமான தசாபுத்தி, சில மோசமான தசா நடக்கிற காலத்துல கூட இந்த ஓரை நல்ல ஓரை பார்த்து செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். சரி, ஓரனா என்ன? ஓரனா ஆதிக்கம் என்று பொருள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு கிரகத்தின் ஆதிக்கம் மிகுந்து காணப்படும், அதுதான் ஓரை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவான், ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் புத பகவானும் அங்காரக பகவானும். இன்றைய வழிபாடு நம்ம வீட்டில் வளர்க்கின்ற மாடுகளுக்கும் கோமாதாக்களுக்கும் வழிபாடு செய்வோம். இன்னைக்கு அதற்கு உரிய மரியாதையை நாம் கொடுப்போம். சரிங்களா? இன்னைக்கு யாரும் வெளியில போக வேண்டிய வேலை இல்லை, அதனால எதையும் கொண்டு செல்லக்கூடிய தேவையும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு இணைந்து செய்தால் மிக சிறப்பு. சரி, இப்பொழுது 12 ராசி பலனுக்குள் செல்வோம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களும் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விவசாய துறையில் அனுபவம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. புதிய விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமைகின்ற ஒரு நாள். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். மனசுல ஒரு புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய ஒரு துறையில ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதுமையான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். குழந்தைகளெல்லாம் பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்களுக்காக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர் மன தெளிவு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். ஆன்மீக பணிகள்ல நாட்டம் ஏற்படும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வேலை சம்பந்தமான புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் செலவும் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் அனுசரித்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதில் ஒரு புதிய தேடல் உண்டாகும். வர்த்தக பணிகளை சிந்தித்து செயல்படுங்கள். இந்த LIC துறையில இருப்பவர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் ஒரு அளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். இன்னைக்கு அமைதியோடு எதையும் செல்லுங்கள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானத்தை கடைபிடிங்க. ஓரளவுக்கு, அதாவது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைக்கு சந்திராசிரமம் இருக்கும். அதன் பிறகு சிம்ம ராசி நேயர்களுக்கு, அதாவது மாலை வேளைக்கு பிறகு சிம்மராசி நேயர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கும். நிதானமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்த. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், ஆதாயம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருப்பவர்கள் அனுசரித்து செல்லுங்கள். குடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. பயணத்துல வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு கொடுங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி வியாபாரத்தில் ரகசியங்களை யாரிடமும் சொல்லாமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். வேலையில முன்கோபமின்றி செயல்பாடு இருங்க. மற்றவர்கள் மீதான கருத்துக்களை சொல்வதை தவிர்த்தால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். தடைகள் எல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. சந்திராசிரமம் ஆரம்பமாகும், அதனால கவனமா இருங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமா இருங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை இன்னைக்கு குறையும், கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கோபம் இல்லாமல் இன்னைக்கு செயல்பாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, தடை தாமதங்களாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். திட்டமிட்ட காரியம் கைகூடி வரும். உத்தியோகத்துல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல தெளிவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் தடை தாமதங்கள் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். முக்கியமான விஷயங்களை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்திடுங்க. அதிகார பொறுப்புகள்லாம் மேம்படும். வியாபாரத்தில் புதிய வியூகங்களை கையாளுவீங்க.
தடையாக இருந்தவர்களெல்லாம் விலகி செல்வார்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த செய்திகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். சுவாதி நட்சத்திரக்காரர் பொறுப்புகள்லாம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். உத்தியோகத்துல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். இறை வழிபாட்டால் சில நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட இருப்பவர்களால் சில முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்ப்புகளெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு தருணம். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. உறவுகள் வழியில அனுபவங்கள் வெளிப்படும். வெளிவட்டார தொடர்புகள்லாம் அதிகரிக்கும். கலைப்பொருட்கள் மீதான ஒரு விழிப்புணர்வு தேவை. வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் அமையும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான முடிவுகளெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் தொடர்புகள் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்பாரா தன வரவு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். துணைவர் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். நவீன பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய செயல்பாட்டில் வேகம் உண்டாகும். இன்றைய நாள் செல்வம் செல்வாக்கு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு வரவும் இன்னைக்கு இருக்கும், செலவும் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி வியாபார ரீதியான ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். உறவுகள் வழியில மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அனுசரித்து செல்லுங்கள். இறை சார்ந்த வழிபாடுகளில் ஆர்வம் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி திருவினை ஆக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. முடிவு எடுப்பதில் கவனம் தேவை. விவேகமான செயல்பாடுகள் நல்ல மதிப்பை உருவாக்கும். அதிகாரிகளிடத்தில் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு தேவை. பொன் பொருட்கள் கையாள்வதில் கவனம் தேவை. இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய மேற்கு திசை. அதிசயன் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் இல்லாமல் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், நன்றாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகி நன்மை நடக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கனிவு தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.